Hello all, Bigg Boss லைவ்ல ஸ்ருதிகாவும் சும்மும் பேசிட்டு இருக்காங்க. சும் லைட்டாக வந்து அப்செட்டாக இருக்காங்க ஸ்ருதிகா மேலே. சும் கேட்குறாங்க, நீ ஏன் வந்து தனியாக சாப்பிட்ற, என் கூட வந்து சாப்பிட வேண்டியதானு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ முன்ன மாதிரி என்கிட்ட வந்து பேசுகிறதும் கிடையாது, என்ன ஆச்சு, நம்ம தான் வந்து சால்வ் ஆகிட்டோம்ல அப்படின்னு சொல்லும்போது ஸ்ருதிகா சொல்கிறாங்க, உனக்கு புரிய மாட்டேங்குது நான் ஏன் இப்படி பண்ணுறேன், ஆல்ரெடி வந்து நம்ம ரெண்டு பேரும் நிறைய சண்டை வந்துச்சு, திருப்பியும் வந்து சண்டை வர வேணாம்னு சொல்லிட்டு தான் வந்து நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீ எப்போவுமே வந்து கரண் கூட தானே சாப்பிடுவ, ஸோ நான் வந்து உக்காந்தா திருப்பி ஏதாவது பிரச்சனை வரும், ஸோ அதனால தான் வந்து நான் அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ சும் சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, நம்ம தான் வந்து பேச்சப் ஆகிடுச்சுல, அப்புறம் இனிமேல் சண்டைலாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சும் சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் ஸ்ருதிகா வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்க, வேணாம் நம்ம இப்படியே இருக்கலாம், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணலாம், ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நம்ம வெளியே பார்த்துக்கலாம்னு சொல்லும்போது சும்முக்கு வந்து ஓரளவுக்கு புரியுது ஸ்ருதிகா என்ன சொல்ல வராங்கன்னு. ஸோ கேமுக்கு ட நடுவில் வந்து நம்ம ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எஃபெக்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா அவங்களோட டெசிஷனில் வந்து ஸ்டேபிளாக இருக்காங்க. ஸோ சும் வந்து ஓகே நம்ம வெளியே போயிட்டு நல்லாவே வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஆகலாம். அதுக்கப்புறம் ஸ்ருதிகா அவங்களோட வருத்தம் சொல்கிறாங்க, இந்த கேமில் என்னோடய பேர் எப்படி போகுதுன்னு கூட தெரியாது, ஸோ ட்ராஃபி எனக்கு கிடைக்குமா, நான் டிசர்விங்கானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து சும் இல்லை இல்லை நீ வந்து எலிஜிபிள் பர்சன் தான், உனக்கு கண்டிப்பாக வந்து ட்ராஃபி கிடைக்கும், நீ நெகட்டிவாக பேசாத, சும் சமாதானப்படுத்துகிறாங்க. ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.